எதிர்நீச்சல் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜனனி சக்திக்கு ஃபோன் பண்ணலான்னு அவங்க ஃபோனை தேடி பார்க்குறாங்க. அப்போ தான் ஞாபகம் வருது, ஐயோ தண்ணி குடித்த இடத்துலையே நம்ம அந்த கடையிலேயே ஃபோனை வச்சுட்டு வந்துட்டோமே, திரும்பி போகவும் முடியாது, என்ன செய்யலாம், சரி வேறு யார்கிட்டயாவது ஃபோனை வாங்கி அங்கே என்ன நடக்குதுன்னு கேட்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு கடை ஓரமாக நிறுத்துறாங்க.
அந்த
கடைக்கு போனதும் அங்கே டிவி ஓடிட்டு இருக்குது. டிவி நியூஸில் புலிகேசி தான் பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. ஜீவானந்தம் ஒரு தீவிரவாதி, அவங்கள சுட்டு கொல்ல சொல்லி எங்களுக்கு ஆர்டர் வந்துருச்சு, ஜீவானந்தத்தை சுட்டு கொன்னுட்டோம், இது கூட பார்கவியும் சேர்ந்திருக்காங்க, அந்த பொண்ணையும் நாங்கள் சுட்டுட்டோம், இவங்க ரெண்டு பேர்த்தோட உடல் இன்னும் கிடைக்கல, ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்காங்க, கிடைச்சதும் மக்களுக்கு நாங்கள் அந்த பேட்டியில் எடுத்து காட்டுவோம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க புலிகேசி.
உடல் புலி
புலிகேசி எதுக்காக செய்தியில் இவ்வளோ அவசரமாக தகவல் கொடுக்கணும்னு ஜனனிக்கு சந்தேகம் வருது. சரி நம்ம ஃபோனை வாங்கி உடனே சக்திக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு சக்திக்கு ஃபோன் பண்ணுறதுக்காக அங்கே பக்கத்து கடையில் இருக்கிற ஒரு அம்மா கிட்ட ஃபோனை கேட்குறாங்க. அந்த அம்மாவும் இந்தாங்கன்னு கொடுக்குறாங்க. ஜனனி உடனே சக்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சக்தி அங்கே என்ன நடக்குதுங்கிறாங்க. என்ன ஜனனி இது, ஜீவானந்தத்தையும் பார்கவையும் சுட்டு கொன்னுட்டுதா செய்திகளெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்கங்கிறாங்க. இல்லை எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, நிச்சயமாக ஜீவானந்த சாருக்கும் பார்கவிக்கும் எதுவுமே ஆயிருக்காது, இந்த புலிகேசி எதுக்காக இப்படி உடனுக்குடனே இப்படி ஒரு தகவலை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையெல்லாம், அப்படியே இவங்க சுட்டிருந்தாலும் உடல் கிடைக்காததுக்கு முன்னாடி இப்படியெல்லாம் அவங்க தகவல் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, வேறு ஏதோ பிளான் பண்ணி தான் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க சக்தி, எனக்கு நம்பிக்கை இருக்குது, நிச்சயமாக ஜீவானந்த சாருக்கு எதுவும் ஆயிடுக்காது, நான் இப்போ பெரிய குளம் போகிறேன், நீயும் அங்கே வந்துடுங்கிறாங்க ஜனனி. சரி நான் இப்போவே கிளம்பி வரேன்னு சக்தி ஹாஸ்பிட்டல்லேருந்து தர்ஷினி கிட்ட பாதுகாப்பாக இருக்க சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வராங்க. இங்கே ரேணுகாவும் நந்தினியும் அவங்க செல்லில் வந்த நியூஸ் எடுத்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே அலறி துடிக்கிறாங்க நந்தினி. ஐயோ தர்ஷனோட வாழ்க்கையே வீணா போச்சே, பாவம் பார்கவி இப்படி அநியாயமாக செத்துட்டாலே, கூட இருந்த ஜீவானந்த சாரதியும் சுட்டு கொன்னுட்டாங்களே, இப்போ என்னக்கா பண்ணுறது, இவங்களை காப்பாற்றவே முடியலையே, இப்படியே போச்சே, இந்த விஷயம் ஜனனிக்கு தெரியுமா தெரியாதா தெரியல, ஆனால் எப்படியோ சக்தி கிட்ட சொல்லியாச்சு, ஆனால் ஜனனி வேற ஃபோனை வச்சுட்டு எங்கே போனால் என்ன ஆனானே தெரியலையே, இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க நந்தினி. தர்ஷினி பார்த்தா ஹாஸ்பிட்டலில் அப்பா அப்பா அப்பான்னு சொல்லி அழுதுட்டு இருக்கிறாங்க.
அறிவு
கடைசி சந்தோஷமா எல்லாத்துக்கிட்டையும் வந்து சொல்லிட்டு இருக்கிறத தர்ஷன் காதில் கேட்டுறாங்க. கேட்டதுக்கப்புறம் தர்ஷன் அப்படியே துவண்டு மடிஞ்சு கீழே விழுந்துடுறாருங்க. பழசையெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. பார்கவி தங்கிட்ட வந்து பேசினது, அவங்களோட சேர்ந்து பழகுனது, வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்கவி பட்ட கஷ்டங்கள், இப்போ ஜீவானந்த சாரோட பார்கவி தப்பிச்சேன்னு போனதும் கூட விடாமல் இப்படி துரத்தி துரத்தி இப்படி வேட்டையாடிட்டாங்களேன்னு தர்ஷன் நினச்சி கதறி அழுதுட்டு இருக்கான். வாய் விட்டு அழ முடியாமல் தர்ஷன் மனசுக்குள்ளேயே அழுதுட்டு இருக்கிறத பார்த்து அன்புக்கரசி, எங்க ஏன் இப்படியே இருக்கீங்க, வாங்களேன் போய் நம்மளும் டான்ஸ் ஆடலாம், நமக்கு தானே கல்யாணம், சந்தோஷமா கொண்டாடலாங்கிறாங்க. என்னால் வர முடியாதுங்கிறாங்க தர்ஷன். டேய் தர்ஷா உனக்கு தாண்டா கல்யாணம், நல்லா ஜாலியாக ஆட்டம் ஆடலாம் வா அப்படின்னு கூப்பிடுறாங்க கதை. இதை பாருங்க, எல்லாரும் கூப்பிடுற மாதிரில நீங்களும் வந்துதான் ஆகணும், இவ்வளவு நாளாக உங்கள் சித்தி எல்லாம் தான் முரண்டு பிடிச்சிட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டே இருந்தாங்க, ஆனால் இப்போ நீங்கள் குறுக்க திரும்பிட்டீங்களா, நீங்களும் இப்போ பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா, இப்படியெல்லாம் பண்ணாதீங்க, எனக்கு ஏற்ற மாதிரி எனக்கு பிடிச்ச மாதிரி நீங்களும் வந்து என் கூட டான்ஸ் ஆடித்தான் ஆகணும் அப்படின்னு அன்பு கரசி கையை பிடிச்சி இழுக்கும்போது தர்ஷன் உதறி தள்ளிட்டு இப்படி கீழே வந்து விழுந்துடுறாரு. யாரும் கொஞ்சம் அமைதியாக போகிறீங்களா, அந்த பக்கம் போகிறீங்களா, என்னை தொடாதீங்க, தொந்தரவு கொடுக்காதீங்கன்னுலாம் தர்ஷன் கட்டி பார்க்குறாங்க. ஆனால் யார் விடுறா? அப்பவும் அறிவுக்கரசி கரிகாலன் இவங்க எல்லாருமா வந்து என்ன மாப்பிள்ளை என் தங்கச்சி என்ன சொல்கிறாளோ அதன்படி கேட்டு நடந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையும் எதிர்காலமும் நல்லா இருக்கும். ஆனால் இப்படி முரண்டு பிடிச்சின்னா அது உங்களுக்கு சரியில்லை அப்படின்னு அறிவுக்கரசியும் அன்புக்கரசியும் மிரட்டுறாங்க. கதிரும் அறிவுக்கரசிக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டு தர்சனை இழுத்து பார்க்குறாங்க. ஆனால் தர்சன் போன மாதிரி தெரியல. சொல்ல போனால் தர்சன் நடுபிடமாவே ஆன மாதிரி இருக்காரு. மாப்பிள்ளை ரொம்ப களைப்பாக சோர்வாக இருக்கிறீங்க, நான் வேணா ஜூஸ் எடுத்துகிட்டு வந்து தரட்டுமான்னு அறிவுக்கரசி கேட்குறாங்க. ஏன் இன்னுமா என்னை விட்ட மாதிரி தெரியல, ஏற்கனவே ஜூஸில் எதையோ கலந்து கொடுத்ததா என்னோட நிலைமை இப்படி இருக்கு, இன்னமும் எனக்கு ஜூஸை கொடுத்து என்னை என்ன பண்ணலான்னு இருக்கீங்க அப்படின்னு தர்ஷன் குடர்க்கமாக கேட்கவும் அன்புக்கரசியும் அறிவுக்கரசியும் பேசாமல் வாயை முடிக்கிட்டு அமைதியாக ஓரமாக நிற்கிறாங்க. ஜனனி சக்தி கிட்ட பேசி முடிச்சுட்டு உடனே நந்தினிக்கும் ஃபோன் பண்ணுறாங்க. நந்தினி ஜனனி பேசுகிறான்னு தெரிஞ்சதும் உடனே நந்தினி அழுக ஆரம்பிக்கிறாங்க. எக்கி எக்கி அழுகுறாங்க. பேச வாய் எடுக்க முடியாமல் அழுதுட்டு இருக்கிறாங்க. அக்கா அழாதீங்கக்கா, ஏன் அழுகுறீங்கன்னு கேட்குறாங்க. ஜனனி நியூஸ்ல எல்லாம் எப்படி வந்துருச்சு பாத்தியா, ஜீவானந்தம் பார்கவி தீவிரவாதின்னு சொல்லி இந்த புலிகேசி சுட்டுட்டானாமே, இன்னும் உடல் கிடைக்கலன்னு வேற சொல்றாங்க. இதையெல்லாம் கேட்கறக்கே எனக்கு நினைச்சு பார்க்க கூட பயமா இருக்குது. ஜனனி எப்படியாவது அவங்கள காப்பாற்ற முடியும்னு நாம நினைச்சோம், ஆனா இப்படி கோட்டை விட்டுட்டோமே, கை விட்டுட்டோமே, தர்ஷனோட வாழ்க்கையை நினைச்சா பரிதாபமா இருக்குதே, இப்போ என்ன ஜனனி பண்றதுன்னு கேட்குறாங்க நந்தினி. அக்கா நியூஸ்ல வேணா வந்திருக்கலாம், ஆனா என்னால் இதை உண்மையுமே யூகிக்க முடியல, உண்மையுமே என்னால் நம்ப முடியலங்க்கா, ஆனா இதை நம்புற மாதிரியே இல்லைங்கிறாங்க. என்ன ஜனனி சொல்ற, அப்போ அவன் சுட்டிருக்க மாட்டான்னு நீ நினைக்கிறியாங்கிறாங்க நந்தினி. ஆமாங்க்கா, அப்படி அவன் சுட்டிருந்தா இப்போ உடனுக்குடனே எதுக்காக இப்படி பேட்டி கொடுத்துட்டு இருக்கான்? நிச்சயமா ஜீவானந்த சாரியோ பார்கவியோ இவன் கிட்ட நெருங்கியிருக்க முடியாது. ஆனா அப்படியே நெருங்கி இருந்தாலும் அவங்கள சுட்டு தள்ளினவன் அவங்கள கையும் களவுமாவெல்லாம் எடுத்துட்டு வந்திருப்பான். இப்படியெல்லாம் பேட்டி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நல்லா யோசிச்சு பாருங்க, அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் எதுவும் ஆயிடுக்கிறதுக்கா? இப்படி சொன்னாலாவது அவங்கள பிடிக்க முடியுமான்னு இவன் போட்ட பிளானா இருக்கும். ஆனால் என் மனசு உள் மனசு சொல்லிகிட்டே இருக்குது, ஜீவானந்த சாருக்கோ இல்லை பார்கவிக்கோ எதுவும் நடந்திருக்காது. இப்போ நான் அவங்கள தேடி தான் போக போகிறேன், அவங்கள பத்திரமா நான் கூட்டிகிட்டு வர வேண்டியது என்னோட பொறுப்புங்கிறாங்க. ஜனனி நீ நம்பிக்கையோடு தான் இருக்கியா? அப்போ உன் நம்பிக்கை வீண் போகாது ஜனனி, நிச்சயமா பார்கவியும் ஜீவானந்தமும் உயிரோடு இருப்பாங்கன்னு நீ கெஸ் பண்ணினேன்னா அது நிச்சயமா நிஜமா தான் இருக்கும். கண்டிப்பா நீ அவங்க ரெண்டு பேர்த்தையும் மண்டபத்துக்கு கூட்டிட்டு வருவீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு ஜனனி. இவ்வளவு நேரமா இந்த நியூஸை கேட்டுட்டு என் மனசே உடஞ்சிருச்சு ஜனனி. இப்போ நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்குள்ள ஒரு தைரியம் வந்திருக்கு. நிச்சயமா அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் எதுவும் ஆயிடுக்காது. ஜீவானந்த சாரும் பார்கவியும் பத்திரமா திரும்பி வருவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. சரி, அங்கே எப்படி இருந்தாலும் என்ன நடந்தாலும் சரி, நீ எப்படியாவது பார்த்து பத்திரமா பார்கவியும் ஜீவானந்த சாரையும் கூட்டிட்டு வந்துடு, இங்கே நாங்கள் பார்த்துக்கிறோன்னு நந்தினி ரேணுகா ரெண்டு பேரும் தைரியமாக சொல்கிறாங்க. ஜனனி பெரிய குளத்து வழியாக தான் போய்கிட்டு இருக்காங்க. போகிற வழியிலேயே ஒரு இளநீ கடைக்கிட்ட போய் கேட்குறாங்க, எங்கள் பெரிய குளத்துக்கு இந்த வழியாக போகலாமான்னு கேட்குறாங்க. ஆ போகலாமே, மலையடி வாரம் பக்கம்தான்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட ஜனனி சரி இதுதான் கரெக்டான ரூட்டுன்னு நினச்சிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இங்கே அறிவுக்கரசிக்கு சந்தேகம் வருது. ஆமாம் இந்த ஜனனி எங்கே போயிட்டா, சக்தி எங்கே போயிட்டாங்கிறாங்க. சக்தி வேணா அநேகமாக ஹாஸ்பிட்டலில் இருக்க வாய்ப்பு இருக்குது, ஜனனி எங்கே போயிருப்பான்னு தெரியலையே, அவளுக்கு ஃபோன் பண்ணி பாருங்க, இல்லைன்னா அவள் இருக்கிற இடத்த தெரிஞ்சு.
கோங்க.
ஜனனி வில்லங்கமா ஆனால் ஒருவேளை அவள் சொன்ன மாதிரி பார்கவியை கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டா என்ன செய்யறது? புலிகேசி சொல்கிறத பார்த்தா இன்னமும் ஜீவானந்தம் பார்கவி ரெண்டு பேர்த்தோட உடல் கிடைக்கலன்னு தான் சொல்கிறான். அவங்கள கொன்னானா இல்லையாங்கிறது சந்தேகமாக இருக்குது.
நம்
நம்மளோட விசுவாசியாகவே இருந்தாலும் அவன் பேர்லேயும் நம்ம ஒரு கண்ணு வச்சுக்கணும் இல்லையா? அதனால அவன் சுட்டதா சுடலையாங்கிறது நமக்கு தேவையில்லை. இப்போதைக்கு ஜனனி எங்கே போய்கிட்டு இருக்கா, அவளை நம்ம ஃபாலோ பண்ணா தான் அந்த ஜீவானந்தம் பார்கவி ரெண்டு பேர்த்தையும் அவள் போய் சந்திக்கிறாளா என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ச
நமக்கு சவால் விட்ட எதிரியை நம்ம கண்காணிச்சுக்கிட்டே இருந்தால் தான் நம்ம எந்த இடத்துலையும் தோற்று போக மாட்டோம்னு சொல்கிறாங்க அறிவுக்கரசி. இதை கேட்ட குணசேகரன், நாம அறிவுக்கரசி, நீ உண்மையிலேயுமே அறிவுல சிறந்தவ தான், நீ சொல்கிறது கரெக்ட் தான். நம்ம ஆளுங்களை அனுப்பிச்சு அந்த ஜனனி எங்கே இருக்கா என்ன பண்ணுறான்னு நான் தேடி பார்க்க சொல்கிறேன்னு சொல்லிடுறாங்க. ஹாஸ்பிட்டலில் பார்த்தா சக்தி மட்டும் இருக்கிறதா தகவல் வருது. இந்த பக்கம் ஜனனி மட்டும் எங்கே போயிருக்கான்னு தெரியாமல் இருக்கிறதுனால நாலா திசையிலையும் ஆளுகளை வச்சு தேடுறாங்க குணசேகர். அவங்க ஆளுங்க ரெண்டு பேரும் ஜனனி போன ரூட்டில் தான் போய் அங்கே இளநி கடையில் விசாரிக்கிறாங்க. இந்த பொண்ணா இப்போதானே வந்து அட்ரஸ் கேட்டுட்டு போகுதுங்கிறாங்க. இதை கேட்டதும் உடனே அந்த ரவுடிங்க ரெண்டு பேரும் குணசேகரங்கிட்ட தகவல் சொல்கிறாங்க. இதை கேட்ட குணசேகரன், ஓஹோ அவளுக்கு அங்கே என்ன வேலை, சரிடா அவள் எங்கே போனான்னு நீங்கள் பின்னாடியே போய் பாருங்கடா அப்படின்னு ஆளுகளை அனுப்புகிறாங்க. அறிவுக்கரசி ஜனனியோட ஃபோட்டோவை அனுப்பி, இதை பாருங்கடா, கைக்கு சிக்கினாலும் சரி கண்ணுக்கு எட்டுனாலும் சரி அவ கதையை முடிச்சிருங்க, முடிச்சிட்டு தான் நீங்கள் ஊர் திரும்பணும்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட அந்த ரவுடிங்களும் சரிக்கு ஆசைப்பட்டு ஜனனியை கொல்ல திட்டம் போடுறாங்க.
பண
ஜனனி ஒரு வழியாக காட்டு பகுதிக்கு போயிட்டாங்க. அங்கே இன்னும் சக்தியை காணுமே அப்படின்னு தேடிட்டு இருக்காங்க. சரி சக்தி வரும்போது வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ளே போய் அங்கங்கே இங்கே தான் வந்திருப்பாங்களா, அநேகமாக இந்த வழியாக தான் வர்ற ரூட்டு அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஜனனி அந்த பக்கம் தேடிட்டு இருக்கும்போது ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்துடுறாங்க.
ஃபாரஸ்ட்
ஏமா இங்கே என்னம்மா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. சார் நான் சுற்றி பார்க்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க ஜனனி. சுற்றி பார்க்க வந்தியா? இங்கெல்லாம் சுற்றி பார்க்கறதுக்கு எதுவும் இல்லை, இதெல்லாம் ரொம்ப டேஞ்சரான இடம், சிங்கம் புலின்னு காட்டுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்குமா, இங்கெல்லாம் நீ வரக்கூடாது, இப்படியே போ அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சார் நான் போயிடுறேங்கிறாங்க. போகிறேன்னா போ, நான் எவ்வளோ நேரமாக சொல்லிட்டு இருக்கிறது அப்படின்னு அதட்டுருந்தும் வேற வழி இல்லாமல் ஜனனி போய் கார் எடுக்கலான்ட்டு போகிறாங்க. ஜனனி வந்ததை அந்த பக்கம் பார்கவியும் ஜீவானந்தமும் பார்த்துக்கிறாங்க. அடடா ஜனனி வந்தாச்சு, ஆனால் இப்போ அவங்கள கூப்பிட்டு பேச முடியாத சூழ்நிலையில இருக்கோமேனு பார்கவி ஜனனி போகாம இருக்கணுமேனு எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஜீவானந்தம் குண்டு பாஞ்ச நெஞ்சு வலியோடு அப்படியே துடிச்சிட்டு உட்கார்ந்துருக்காங்க. ஜனனி வந்ததையும் பார்த்துக்கிறாங்க. ஜீவானந்தம் ஜனனியை பார்த்ததும் ரொம்ப திருப்தியான நிம்மதியாக பெருமிச்சு விடுறாரு. அப்பாடா எப்படியோ ஜனனி வந்துட்டா, இதுக்கப்புறம் எப்படியும் பார்கவியை பத்திரமா பாதுகாப்பாக கூட்டிட்டு போயிடுவா, நம்ம உயிர் பிரிஞ்சாலும் சரி இனிமே பிரச்சனை இல்லைன்னு நினைச்சுக்கிறாங்க ஜீவானந்தம். ஜனனி அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்கிட்ட சரி சார் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கமா போறாங்க. போயிட்டு ஜீவானந்தம் இருக்கிற நிலைமையை பார்த்ததும் புரிஞ்சுக்கிறாங்க. டக்குன்னு காரை நிறுத்தி ஜீவானந்தத்தை காரில் ஏற்றிடுறாங்க. அடுத்தது இந்த பார்கவியை என்ன செய்யலாம், எப்படி கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பதுங்கி பதுங்கி வந்துட்டு இருக்காங்க. பார்கவி திரும்பி பார்க்கும்போது ஜீவானந்த சார் காணோம்.
ஐயோ
ஜீவானந்த சார் இங்கே தானே இருந்தாரு காணுமே அப்படின்னு திரும்பி பார்க்குறாங்க பார்கவி. அப்போ ஜனனி ஒரு கல் எடுத்து சைகை பண்ணும்போது திரும்பி பார்க்குறாங்க பார்கவி. ஓ காருக்குள்ள இருக்காங்களா அப்படின்ட்டு அவங்களும் பத்திரமா போய் கார்ல ஏறிடுறாங்க. ஜீவானந்தத்தையும் பார்கவியும் பத்திரமா பாதுகாப்பா யாருக்கும் தெரியாம குணசேகரோட கார்லயே கூட்டிட்டு வர்றாங்க ஜனனி. மண்டபத்துல நந்தினியும் ரேணுகாவும் புலம்பிட்டு இருக்கும்போது அங்க பார்லர்ல இருந்து ஒரு லேடி வராங்க. அவங்க நந்தினியை பார்த்ததும், அக்கா நீங்க இங்க என்ன பண்றீங்க, அதுவும் மண்டபத்து வாசல்ல நின்றுட்டு இருக்கீங்களே, உள்ள வாங்க போலான்னு கூப்பிடுறாங்க. இல்லம்மா எங்களை தான் வெளியில நிக்க வச்சுட்டு எங்க பையனுக்கு தான் கல்யாணங்கிறாங்க. ஐயோ அக்கா என்னக்கா இது ரொம்ப கொடுமையா இருக்கு உங்க கதையை கேட்டா. அக்கா நீங்க அரைச்சு கொடுக்குற மசாலாவுக்கு நாங்க அடிமைக்கா, எங்க அம்மா எப்பவுமே உங்களை பத்தி தான் பேசிட்டு இருப்பாங்க, கைப்பக்குவம் அவ்வளவு நல்லா இருக்குன்னு சொல்லி ரொம்ப பெருமையா சொல்லுவாங்க.
எங்கள் அம்மா எது செஞ்சாலும் நீங்கள் கொடுக்குற மசால் பொடி தான் போடுவாங்கக்கா. இப்போல்லாம் நீங்கள் மசால் பொடி கொடுக்கறது இல்லையேன்னு இப்போ வருத்தப்பட்டுட்டு இருக்கோங்க்கா. ஏங்க இதெல்லாம் செய்யறது இல்லைங்கிறாங்க. என்னம்மா எல்லாம் என்னோட குடும்ப சூழ்நிலை, யார்கிட்ட சொல்லி புலம்புறது, இது என் தலையெழுத்து விட்டுருங்கிறாங்க.
இதெல்லாம்
சரி நான் பொண்ணுக்கு மேக்கப் போட வந்திருக்கேங்கிறாங்க.
நான்
அப்படியா, நான் தர்ஷனை பார்த்து ஒரு விஷயம் சொல்லணும், நான் உள்ளே வரணும், அதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுறியாங்கிறாங்க. அக்கா நான் கூட்டிகிட்டு போகிறேன், என்னோட வர்தாவை நீங்கள் போட்டுக்கோங்கக்கா, என்னோட அசிஸ்டண்ட்டுன்னு நான் சொல்லிக்கிறேங்கிறாங்க.
அப்படி
அப்படியா சொல்கிறேன், சரி ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு ரேணுகாவும் நந்தினியும் இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. சரி நந்தினி, இந்த அம்மா கூட நீ எப்படியாவது உள்ளே போய் தர்ஷன் கிட்ட இந்த விஷயத்த சொல்லு, அவன் புள்ள துவண்டு போய் கிடக்குறான், இந்த விஷயத்தை கேட்டாவது அவன் கொஞ்சம் தெம்பு ஆவாங்கிறாங்க ரேணுகா.
சரி
சரிக்கா நான் போய் இந்த வர்தாவை போட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு நந்தினி அந்த வர்தாவை போட்டுட்டு வராங்க. அடியே அப்படியே உன்னை அடையாளமே கண்டுபிடிக்க முடியல தெரியுமாங்கிறாங்க ரேணுகா. அப்படியாக்கா சொல்கிறேன், என் கண்ணு மட்டும்தானே தெரியுது, யாருக்கும் தெரிய வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்லர் அம்மா கூட நந்தினி போய்கிட்டு இருக்காங்க. போகும்போது யார் நீங்கன்னு கேட்குறாங்க கதிர். பொண்ணுக்கு மேக்கப் போட வர சொன்னாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கோம்னு சொல்கிறாங்க. அப்படியா, அந்த ரூமுக்கு போங்கன்னு அனுப்பி வைக்கிறாங்க கதிர். ரெண்டு பேரும் போய்கிட்டு இருக்கும்போது கரிகாலன் அப்பவும் கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆமாம் அந்த பர்தா போட்டுட்டு போகிறது யாருன்னு தெரியுதா, பார்த்தா நம்ம சின்னக்கா நந்தினி மாதிரியே வாத்து மாதிரி நடந்துட்டு போகுது பாருங்கங்கிறாங்க. டே பேசாமல் அமைதியாக உட்காரடா, யாரை பார்த்தாலும் சந்தேகப்பட்டுக்கிட்டா அப்படின்னு கதிர் திட்டுறாரு.
ஏ
என்னமோ மாமா நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு என்ன இருந்தாலும் சின்னக்கா மாதிரியே தான் தெரியுது, நீங்கள் தான் நம்ப மாட்டேங்கிறீங்க, சரி போங்க அப்படிங்கிறாங்க கரிகாலன். அன்புக்கரசிக்கு மேக்கப் போடுறதுக்கு ரூமுக்கு வர்றாங்க மேக்கப் லேடி. அப்போ கூடவே நந்தினியும் பர்தா போட்டுட்டு உள்ளே வந்திருக்கிறாங்க. பின்னாடியே முல்லை வராரு, ஜூஸ் எடுத்துகிட்டு வராங்க. நான் பொண்ணுக்கு ஜூஸ் எடுத்துகிட்டு வந்தேங்கிறாங்க. இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாங்க, நீங்கள் இப்போ வரைக்கும் வெளியில் போங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்கிறாங்க.
பின்ன
பின்னாடியே அறிவுக்கரசி, கதிர், கரிகாலன் இவங்களும் எல்லாரும் வர்றதை பார்த்துட்டு ஐயய்யே நீங்கள்லாம் எதுக்குங்க உள்ளே வர்றீங்க, எங்களுக்கு ரொம்ப தொந்தரவாக இருக்குங்கிறாங்க.
எம்மா
கல்யாண வீடுனா எல்லாரும் வரப்போக தான் செய்வாங்க, அதுக்காக வராமல் இருக்க முடியுமா என்ன, நீங்கள் பாட்டுக்கு மேக்கப் போடுங்க, நாங்கள் பாட்டுக்கு பார்த்துட்டு நிற்கிறோங்கிறாங்க அறிவுக்கரசி.
இதா
பாருமா நாங்கள் வரதை பற்றியெல்லாம் நீங்கள் பேச தேவையில்லை, முதல்ல பொண்ணுக்கு மேக்கப் போடுங்க, நாங்கள் பார்த்துட்டு தான் இருப்போங்கிறாங்க அறிவுக்கரசி.
மேம்
இப்படியெல்லாம் பேசாதீங்க, நீங்கள் இத்தனை பேர் இங்கே நின்னீங்கன்னா ஏசி ஃப்ளோர் சரியாகவே வராது, ஹீட் ஆச்சுன்னா மேக்கப் எல்லாம் அங்கங்கே திட்டு திட்டா தெரிய ஆரம்பிக்கும், கொஞ்ச நேரம் எல்லாரும் வெளியில் வெயிட் பண்ணுங்க, நாங்கள் ரெடி பண்ணணும் கூப்பிடுறேன்னு சொல்கிறாங்க பார்லர் மேடம்.
கொஞ்சம்
அப்போ அன்புக்கரசி அறிவுக்கரசி கிட்ட சொல்கிறாங்க, அக்கா என்னைய பக்கத்து ரூமுக்கு கூப்பிடுறாங்கக்கா, அங்கே கூட்டிகிட்டு போய் எனக்கு மேக்கப் பண்ணுறதா சொல்கிறாங்கங்கிறாங்க. இல்லை இல்லை ரெண்டு பேத்துக்கும் ஒரே ரூமில் தான் மேக்கப் போடணுங்கிறாங்க அறிவுக்கரசி.
சி
ஓ என்ன மேடம் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க, பொண்ணு ஒரு ரூமில் மாப்பிள்ளை ஒரு ரூமில் தாம்மா மேக்கப் பண்ணணும், ரெண்டு பேத்துக்கும் ஒரே இடத்துல மேக்கப் பண்ணால் எங்கள் திங்ஸ் எல்லாம் வைக்கிறக்கே இடம் பத்தாது, ஃப்ரீயாக இருக்கட்டுமேனு தான் அவங்கள அந்த ரூமுக்கு இவங்களை இந்த ரூம்லேயும் உட்கார வச்சு மேக்கப் போடலான்னு பார்த்தோம். நீங்கள் வேண்டான்னு சொன்னீங்கன்னா இவங்க ரெண்டு பேத்துக்கும் இங்கேயே வச்சு நாங்கள் மேக்கப் போடுறோம், எங்களுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மாற்றி கீத்து அப்படி அழிச்சு விழிச்சு போட்டுட்டா அந்த மேக்கப் சரியாக வராது, அதுக்காகத்தான் ஃப்ரீயாக இருக்கட்டுமேன்னு நான் சொன்னேன், ஆனால் நீங்கள் கேட்குற மாதிரி தெரியல. இப்படி சொன்னதும் அன்புக்கரசி ஆமாக்கா பக்கத்து ரூமில் வச்சே மேக்கப் போட்டும் என்னோட மேக்கப் பார்த்து அப்போவாது தர்சன் அவர் மனசை மாற்றிக்கிறாரான்னு பார்க்கலாங்கிறாங்க.
எனக்கு
இப்படி ஒரு பேராசைப்பட்ட அன்புக்கரசியே சரி தனி ரூமில் வச்சு மேக்கப் பண்ணுமான்னு அறிவுக்கரசி சொல்லிடுறாங்க.
அதுக்கப்புறம் அந்த பார்லர் மேடம் அன்புக்கரசியை தனியாக இன்னொரு ரூம் கூட்டிட்டு போயிடுறாங்க.
மே
மேக்கப் லேடி நந்தினி கிட்ட ஒரு பொருள் எடுக்க சொல்றாங்க. அவங்க கையில் எடுத்ததும் கீழே தவற விட்டு அதை தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்ப கரிகாலன் சொல்றாங்க, இது என்ன இந்த அம்மா இப்படி உருண்டுகிட்டு கிடக்குதுங்கிறாங்க.
சார்
நீங்க எல்லாம் இப்படி நின்று பேசிட்டு இருந்தீங்கன்னா இப்படி தான் சார் கை தவறிடும், மேக்கப் கூட சில நேரம் தப்பா வந்துடும், அப்புறம் அழிச்சழிச்சு போட்டால் அந்த மேக்கப்பே நல்லா இருக்காது, வெளியில இருங்கன்னு எல்லாரும் வெளியில போறாங்க.
ந
நந்தினி தர்ஷன் கிட்ட, டேய் நான் தாண்டா வந்திருக்கேன், உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், ஜீவானந்தம் பார்கவி சாகலைங்கிறாங்க. இதை கேட்டதும் தர்ஷனுக்கு நம்பிக்கை கூடி இருக்குது.
நம்.
என்ன